கம்பராமாயணத்திலே கம்பர் சடையப்ப வள்ளலை 1000 பாடல்களுக்கு ஒரு முறை அடிக்கோடிட்டு காட்டியிருப்பார். அதேபோல் சீரா புராணத்திலே சீதக்காதியை அவர் உமர் புலவர் 100 பாடல்களுக்கு ஒரு இடத்திலே அடிக்கோடிட்டு காட்டியிருப்பார். இந்த இரண்டு இடங்களிலே ஒற்றுமை வெளிப்படும். அப்படி இருக்கின்ற வேளையிலே இன்றைக்கு எங்கோ குக்கர் வெடித்தால் கூட குண்டு வெடித்ததாக சொல்லி வன்முறையாக வழக்கு பதியக்கூடிய நிலவரம் இன்றைக்கு நிலந்து கொண்டிருக்கிறது. தன்னுடைய மூச்சு காற்று கூட அடுத்தவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது என்று சொன்ன நபிகளை பின்பற்றக்கூடியவர்கள் எப்படி எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நல்லது செய்தல் ஆட்டி ராயினும் அல்லது செய்தல் ஓம்பும் எனதுதான். அதாவது நீ நல்லது செய்யலைனாலும் பரவாயில்ல, கெட்டது செய்யாம இரு என்று சொன்ன அந்த நரிவுறுத்துளையாரினுடைய கருத்தும் எங்கள் நபிகளினுடைய கருத்தும் ஒத்துப்போகத்தானே செய்கிறது. யாரும் மறுக்க முடியுமா?
அடுத்து பாசத்துக்குரிய பே தெய்வம்.
சூலம் ஏந்திய சிவனின் கைகள் சிலுவை சுமக்கட்டும், இயேசுவும் மாதம் இருமுறை ஏகாதசி விரதம் இருக்கட்டும், எல்லா உயிரிலும் அல்லாஹ் உள்ளான் என்று ஆழ்வார் பாடட்டும், அரியும் மரணும் சிறந்ததென அப்துல்லா சொல்லட்டும் என்ற மத நல்லிணக்க கவிதையை உங்கள் முன்பு முன்னிறுத்தி தமிழ் இலக்கியங்களில் பரவி கிடக்கும் இஸ்லாமிய கருத்துகள் என்ற தலைப்பிலே உங்களோடு களமாட வந்திருக்கிறேன். சற்று நேரம் காது கொடுத்து கேளுங்கள். இஸ்லாமிய கருத்துகள் என்று சொன்ன உடனே எல்லோரும் சீரா புராணத்தை புரட்டி இருப்பீர்கள், நன்கு தெரியும். உங்களுடைய தேடல் சரியானதுதான். எப்படி என்று நீங்கள் கேட்கிறீர்களா? மரியாதைக்குரிய ஐயா பேராசிரியர் அவர்களுக்கு தெரியும். கம்பராமாயணத்திலே கம்பர் சடையப்ப வள்ளலை 1000 பாடல்களுக்கு ஒரு முறை அடிக்கோடிட்டு காட்டியிருப்பார். அதேபோல் சீரா புராணத்திலே சீதக்காதியை அவர் உமர் புலவர் 100 பாடல்களுக்கு ஒரு இடத்திலே அடிக்கோடிட்டு காட்டியிருப்பார். இந்த இரண்டு இடங்களிலே ஒற்றுமை வெளிப்படும். இன்றைக்கு இந்த சமூகம் சிறுபான்மையா பெரும்பான்மையா என்ற ஒரு மிகப்பெரிய தாக்கம் இந்த மண்ணிலே நிலவி கொண்டிருக்கிறது. ஆனால் அப்படி இருக்கின்ற வேளையிலே இன்றைக்கு எங்கோ குக்கர் வெடித்தால் கூட குண்டு வெடித்ததாக சொல்லி வன்முறையாக வழக்கு பதியக்கூடிய நிலவரம் இன்றைக்கு நிலந்து கொண்டிருக்கிறது. தன்னுடைய மூச்சு காற்று கூட அடுத்தவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது என்று சொன்ன நபிகளை பின்பற்றக்கூடியவர்கள் எப்படி எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை இலக்கியத்தோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது புறநானூற்று புலவன் நரிவருத்துளையாரை நான் இங்கு துணை கிளைக்கிறேன். எப்படி என்று நீங்கள் கேட்கிறீர்களா? நல்லது செய்தல் ஆட்டி ராயினும் அல்லது செய்தல் ஓம்பும் எனதுதான். அதாவது நீ நல்லது செய்யலைனாலும் பரவாயில்ல, கெட்டது செய்யாம இரு என்று சொன்ன அந்த நரிவுறுத்துளையாரினுடைய கருத்தும் எங்கள் நபிகளினுடைய கருத்தும் ஒத்துப்போகத்தானே செய்கிறது. யாரும் மறுக்க முடியுமா?
அதோடு மட்டும் நின்று விடவில்லை நண்பர்களே, தன்னுடைய வருமானத்தில் 2.5% இல்லாதவர்களுக்கு கொடு. இதுதான் இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலகத்திற்கு போதிக்கக்கூடிய ஒரு நற்கருத்து. இதை நான் புறநானூற்று புலவன் நக்கீரனோடு ஒப்பிட்டு பார்க்கிறேன். எப்படி என்று நீங்கள் கேட்கிறீர்களா? செல்வத்து பயனே ஈதல் என்று சொன்னார் நக்கீரர். பெருஞ்சித்திரனார் என்ற ஒரு புலவன் இருந்தான் சங்க காலத்திலே. நின் நயந்து உரைநருக்கும் நீ நயந்து உரைநருக்கும் பண்பான் கற்பின் நின்கிளை முதலோர்க்கும் இன்னோர்க்கு என்னாது என்னோடும் சூழாது வல்லாங்கு வாழ்ந்து என்னாதும் நீயும் எல்லோருக்கும் கொடுமதி மனக்கிழவைய பழந்தொங்கு முதிரத்து திருந்துவேர் குமணன் நல்கிய வளனேன்னா. அதாவது பாடலுடைய பொருள் என்ன? தான் வறுமையில இருக்கான், குமணன்ற மன்னன்ட்ட போய் பரிசு வாங்கிட்டு வரான். வாங்கிட்டு வந்தவன் தான் மட்டும் வச்சுக்கணும்னு நினைக்கல, அது எல்லாருக்கும் கொடு, என்கிட்ட நீ வந்து கலந்துரை ஆட வேணான்னு மனைவிட்ட சொல்றான். இதை நான் எப்படி இதை பொருத்தி பார்க்கிறேன் என்றால், சமீபத்திலே ஒரு நூல் ஒன்று படித்தேன். ஆயிஷா நடராஜன் எழுதிய மலாலா அவர்களினுடைய கரும்பலகை யுத்தம் என்ற ஒரு நூலில் முகமது நபி அவர்களினுடைய வாழ்க்கை வரலாற்றிலே நடந்த சம்பவம், அவரும் தன்னுடைய சம்பளத்தை பிறருக்கு கொடுங்கள் என்று தன்னுடைய மனைவிடம் அவர் நிர்பந்தித்திருக்கிறார் என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கம் இலக்கியமும் தமிழ் இலக்கியமும் ஒன்றோடு ஒன்று ஒத்து போகத்தான் செய்கிறது. இதை யாரும் மறுக்க முடியாது. புறநானூறு சொன்னோம். அதே போல யாதும் ஊரே யாவரும் கேளீர், இதுதானே உலகறிந்த உண்மை. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நோதலும் தனிதலும் அவற்றோர் அன்ன, சாதல் புதுவது அன்று, வாழ்தல் மகிழ்ந்தன இளமே, முனிவன் இன்னது இருந்தாலும் இளமே, விண்ணோடு வானம் தந்துளி தலையி ஆனது கல்புருது இறங்கும் மல்லல் பெரியாற்று, நீர்வழி படுவோம் என்பது துறவோர் முறைவழி படுவோம் ஆனது கல்புருது இறங்கும் மல்லல் பெரியாற்று, பெரியோரை இகழ்தல் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே என்ற புறநானூற்று கருத்து பெரியோரை மதிக்க வேண்டும், பெரியோரை இகழக்கூடாது என்று சொன்ன நபிகளின் கருத்தோடு ஒன்றி போகத்தான் செய்கிறது. இதை யாரும் மறுக்க முடியாது. விருந்தை பற்றி சொன்னார்கள். விருந்தை பற்றி சொல்லும் போது அனிச்சமும் நோக்க குலையும் விருந்து என்ற ஒரு குறள் வரும். அந்த குறள் முகர்ந்து பார்த்தாலே ஒரு பூ எப்படி வாடி விடுமோ அதே போல விருந்தினரை உபசரிக்க தெரிந்தவன் தான் ஒரு நல்ல மனிதன், அவன்தான் இறைவனுக்கு ஒப்பானவன், அவன்தான் சொர்க்கத்திற்கு செல்கிறான் என்று இறை நம்பிக்கை நம்மிடம் வலியுறுத்துகிறது. அதை தான் இங்கே திருவள்ளுவரும் வலியுறுத்துகிறார். சமீபத்திலே நான் சங்க இலக்கியத்தை பேசினேன். எங்க இலக்கியமான நவீன இலக்கியத்தில் நான் சொல்லவா? நான் சமீபத்திலே இந்த என் இதயம் கவர்ந்த இஸ்லாமிய எழுத்தாளன் என்று சொல்வதை விட இந்திய எழுத்தாளன் என்று சொல்வதில் தான் எனக்கு பெருமை. கவிஞர் மு. மேத்தாவை சந்தித்து நான் திருக்குறளை சொல்கிறேன். ஐயா, ஒருமைக்கான் தான் கற்ற கல்வியை எழுமையும் ஏமாப்பு உடைத்து என்று வள்ளுவர் சொல்லுகிறாரே, அப்ப எழுமை என்றால் ஏழு பிறவி என்பது இந்துக்களினுடைய நம்பிக்கை தானே. அப்ப வள்ளுவர் இந்து மதம் சார்ந்தவரா? ஒரு கேள்வி வருகிறதே என்று சொன்னபோது கவிஞர் மேத்தா இப்படி சொன்னார், ஒருமை என்றால் அப்படி அல்ல, ஒருமை என்றால் தனியாக நீ ஒருவன், ஒருமையில் நீ தனியாக கற்ற கல்வி, எழுமை என்றால் சமுதாயத்தில் உன்னை உயர்த்தும், அதைத்தான் வள்ளுவர் எழுமை என்று சொன்னார். ஆக ஒருமையில் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமாப்பும் என்றால் சமூகத்தில் உனக்கு ஒரு உயர்வை தரும், மனிதனுக்கு மறுபிறவி கிடையாது என்ற நபிகளினுடைய கருத்தும் வள்ளுவரின் கருத்தும் சமமானதாகத்தான் நான் பாவிக்கிறேன். நண்பர்களே, நான் அப்துல் ரகுமானை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அப்துல் ரகுமான் ஒரு இடத்தில் சொல்வார், இலக்கியங்களும் இஸ்லாமிய கருத்துக்களும் ஒன்றுதான், கதை ஒன்றுதான், கதை மாந்தர்கள் தான் வேறு வேற தவிர கதை ஒன்றுதான் சொல்வார். நான் இந்த பேனாவை பார்க்கிறேன், இந்த பேனா குல்லா போல இருக்கிறது, ஒருவேளை நான் என்ன இஸ்லாமியரா? இந்த பேனாவினுடைய மூடியை கலட்டி விட்டு பார்க்கிறேன், முள் போல தெரியுதே, நான் என்ன ஒருவேளை கிறிஸ்தவனா? இந்த பேனாவை இப்படி எழுதி கொண்டே இருக்கிறேன், இது பட்டை தீட்டுவது போல இருக்கிறதே, நான் என்ன ஒருவேளை சைவமா? இந்த பேனாவினுடைய இந்த மூடியினுடைய கிளிப்பை பார்க்கிறேன், இது நாமம் போல தெரியுது, நான் என்ன வைணவனா? கடைசியில் இந்த பேனாவை எடுத்து தூரமாக வைத்து பார்க்கிறேன், எல்லாம் ஒன்றுதான் தெரிகிறது. ஆம், எல்லாம் ஒன்றுதான் என்ற உயர்ந்த சிந்தனையை நபிகள் நாயகம் சொன்ன அந்த தத்துவத்தை இன்றைக்கு அப்துல் காதர் என்ற ஒரு இஸ்லாமிய கவிஞன் தான் உலகத்திற்கே பறைசாற்றி கொண்டு இருக்கிறான் என்று சொன்னால், உச்சி மலையிலே ஊரும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமை இல்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்ற பட்டுக்கோட்டையின் வரிகளுக்கும் இந்த நபிகளாரின் வரிகள் தான் பறைசாற்றாக இருக்கிறது. நண்பர்களே, நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். கோவிலுக்கு செருப்பு இல்லாமல் போவதற்கு பேர் மட்டுமல்ல பக்தி, தான் என்ற செருக்கு இல்லாமல் போக வேண்டும், அதுதான் பக்தி. மெழுகுவத்தி ஏற்றுவதற்கு பேர் மட்டுமல்ல பக்தி, பிறருக்காக மெழுகு போல உருக வேண்டும், அதுதான் பக்தி. நோன்பு இருப்பதற்கு பேர் மட்டுமல்ல பக்தி, பிறர் மனதை நோகாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும், அதுதான் பக்தி. நான் நண்பர்களே, இந்த உலகத்திலே கொரோனாவிற்கு மருந்து வந்து விட்டது, எத்தனையோ தீய நோய்களுக்கெல்லாம் மருந்து வந்து விட்டது. ஆனால் ஏற்றத்தாழ்வு என்ற நோய்க்கு சரியான மருந்து திருக்குறளும் திருக்குரானும் தான் என்ற உண்மையை உங்களிடம் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.